உலகம் அபிநய சரஸ்வதியை இழந்துவிட்டது. ஒரு கலைமகளை நாம் பறிகொடுத்து விட்டோம். SarojaDevi அவர்கள் தன் சமகாலத்தை பாதித்தது போல மிகச் சில நடிகைகள்தான் பாதித்திருப்பார்கள். பெண்களை, இளைஞர்களை, ஆண்களை அதிகமாக கவர்ந்த நடிகை என்றால் SarojaDevi முன் வரிசையில் வருவார். 1958 நாடோடி மன்னனில் அவர் அறிமுகமாவதற்கு முன்பே வெறும் நடனக் கலைஞராக இருந்தார். குழு நடனக் கலைஞர்களில் ஒருவராக இருந்து நட்சத்திரமானார். குழு நடனக் கலைஞர்களுள் ஒருவராக இருந்தவர் மிகப்பெரிய நட்சத்திரமாக முடியும் என்பதை இந்த மண்ணுக்கு நிலைநாட்டி அவர் நம்பிக்கை நாயகியாக இருந்தார். எம்ஜிஆர் என்ற ஒரு ஆளுமையை SarojaDevi யை கழித்துவிட்டு நாம் கலையில் நினைத்து பார்க்க முடியாது. எம்ஜிஆரோடு மட்டும்தான் அவர் பொருந்துவார் என்று கருதி கொண்டிருக்க முடியாது. சிவாஜியோடும் அவர் மிகச்சிறந்த கலை மேதைமையை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஒரு சம்பவத்தை சொல்ல வேண்டும். பாலும் பழமும் என்று ஒரு படம். அந்த பாலும் பழமும் படம் நடித்து முடித்து முதல் பிரதியை போட்டு பார்க்கிறார்கள் கலைஞர்கள். சிவாஜியும் உட்கார்ந்திருக்கிறார், பக்கத்தில் SarojaDevi யும் அமர்ந்திருக்கிறார். படம் முடிந்தவுடன் சிவாஜி பேசவில்லை, SarojaDevi யும் கொஞ்ச நேரம் பேசவில்லை. கொஞ்ச நேரம் கழித்து அந்த மௌனத்தை உடைத்து சிவாஜி சொல்கிறார், சரோஜா, இந்த படத்துல நீ என்னை ஜெயிச்சிட்ட. இப்படி சொல்லக்கூடிய வலிமை யாருக்கு வரும்? சிவாஜி எவ்வளவு பெரிய கலைஞன், அவர் நீ என்னை ஜெயித்து விட்டாய் என்று ஒரு நடிகையை பார்த்து சொல்ல வேண்டும் என்றால் SarojaDevi யின் நடிப்பு அதில் எவ்வளவு உச்சமாக இருக்கும் என்று எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். நண்பர்களே, தமிழ் சினிமாவில் அதிகமான பாடல்களை பாடிய பி. சுசிலா அவர்களின் குரல் SarojaDevi க்கு பொருந்தியது மாதிரி வேறு யாருக்காவது பொருந்தி இருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. உன்னை ஒன்று கேட்பேன், காதல் சிறகை காற்றில் விரித்து, ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். இப்படி நூற்றுக்கணக்கான பாடல்களை சொல்லலாம் SarojaDevi அவர்களுக்கு. அவர் எனக்கு நல்ல தோழியாகவும் இருந்தார். அடிக்கடி நாங்கள் தொலைபேசியில் உரையாடுவோம்.
பழைய சந்தேகங்களை கேட்பேன், அவர் மகிழ்ச்சியோடு சொல்வார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தோழியை நான் இழந்து விட்டேன் என்று வருந்துகிறேன். எம்ஜிஆர் யுகம் இருக்கிற வரைக்கும், சிவாஜி யுகம் இருக்கிற வரைக்கும் SarojaDeviயின் யுகமும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அவரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் திரை அன்பர்களுக்கும் கலை உலகத்து விமர்சகர்களுக்கும் என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.